முன்னோர் வழி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருமணத்துக்கு முன் பெண்கள் உணவு சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்கிறார்களா அல்லது கவனக்குறைவாக இருக்கிறார்களா, ஹெல்த் மீது அக்கறை கொள்கிறார்களா என்று பார்ப்போம். அந்த காலகட்ட சூழல் வேறு. இந்த காலகட்ட சா உணவு வகைகளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ கல்லூரி படிக்கிற பெண்கள் அவங்க படிப்பு, பிறகு அழகு சாதனம், இந்த மாதிரியான கவனங்கள், அப்புறம் ஆடைகள், இப்படி சிந்தனை போய்விடுகிறது. இந்த காலத்து பெண்களுக்கு வந்து பலகீனமாகவே இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க வந்து உடலுக்கு வேலை அதிகமாக கொடுப்பது இல்லை. வீட்டில் குழந்தை படிக்குது, அம்மா வந்து அவ்வளவு வேலை செய் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து உடற்பயிற்சி ஒவ்வொரு பெண்களும் செய்ய வேண்டும். திருமணத்துக்கு முன் உடற்பயிற்சி ஒவ்வொரு பெண்களும் செய்ய வேண்டும். யோகா பயிற்சி செய்ய வேண்டும். அதற்கு வந்து யோகா சென்று அது இதுன்னு அலையெல்லாம் முடியாது, பக்கத்தில் இருக்காது, இந்த வசதியெல்லாம் இருக்காது. ஆனால் இப்போ நிறைய வழி இருக்குது, புக்ஸ் இருக்குது, நெட்டில் அனைத்தும் வருது, அதையெல்லாம் பார்க்கலாம். டெய்லி ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும், யோகா, இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டும். நீங்கள் என்ன மாடர்ன் கேர்ளாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு மா மாடலான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, வீட்டிற்கு வந்தால் வீட்டு வேலைகளை பெண்கள் செய்ய வேண்டும். ஏன்னா வீட்டு வேலைகளை பெரும்பாலும் பெண்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்னா வீட்டு வேலையில் பெரியவங்க வேலைகளை அவங்க முடிச்சிருவாங்க. ஆனால் வந்து பெண்கள் வந்து முக்கியத்துவமாக அந்த வீட்டு வேலையை உடற்பயிற்சி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அதை செய்யணும். அப்படி செய்யும்போது அது வந்து வீட்டு வேலையாக அவங்களுக்கு தெரியாது, உடற்பயிற்சியாக மாறிடும். அந்த வேலை செய்ய செய்ய அவங்களுக்கு உடல் வலுவு கிடைக்கும், மன வலிமை கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். இப்பொழுது திருமணமாகி மற்றொரு வீட்டுக்கு சென்றால் அங்கு மாமனார், மாமியார், நாத்தனார், கொழுந்தனார் இப்படி எல்லாரும் அனைவரும் இருப்பாங்க. என்னன்னா பெண்கள் வந்து பிறந்த வீட்டில் இருக்கும்போது ஏ டு இசட் சமையல் வேலையை கற்றுக்க வேண்டும். இந்த காலத்தில் சமையல் வேலையை வந்து அதை சமையல் வேலையாக நினைக்காம அது ஒரு கலையாக, அது ஒரு அது ஒரு படிப்பாக அவங்க சமையல் வேலையை ஃபுல்லாக அழகாக கற்றுக்கணும், கற்று வச்சுக்கணும், எல்லாம் கற்று வச்சுக்கிடணும். அப்போ தான் திருமணம் முடிஞ்சு மற்றொரு வீட்டுக்கு போகும்போது அவங்க அங்கே சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். பிறந்த வீட்டில் ஒரு மாதிரியாக இருக்கும், புகுந்த வீட்டில் ஒரு மாதிரியாக இருக்கும், வித்தியாசமும் இருக்கும். திடீர்னு சமைக்க வேண்டிய சூழல் வரும். அந்த நேரத்தில் தலையை சொரிஞ்சிக்கிட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடக்கூடாது. அதனால் அந்த நேரத்தில் தைரியமாக போய் சமைச்சு அத்தனை பேருக்கும் கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிட்டு ருசியாக இருந்ததுன்னா அப்போ அந்த மாமியார் என்ன சொல்லுவாங்க, என் வீட்டுக்கு வந்த மருமக அழகாக சமைச்சு எங்களுக்கு கொடுத்தா நல்ல ருசியாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கும்.
அங்கே போய் எனக்கு செய்ய ச சமைக்க தெரியல, அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. பிறகு புகுந்த வீட்டில் வந்து எத்தனையோ பிரச்சனைகள் வரும், பல பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதிக பிரச்சனைகள் வரும். அப்போது மன வலிமை இருக்கணும், உடல் வலிமை இருக்கணும். அந்த மன வலிமை, உடல் வலிமை நம்ம பிறந்த வீட்டில் நல்ல வேலை, உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் செஞ்சிருந்தா அப்போ புகுந்த வீட்டில் போய் தைரியமாக எதையும் பேஸ் பண்ணலாம். ஒரு பிரச்சனை தான் வந்ததுன்னா தைரியமாக பேசலாம். அந்த குடும்ப பிரச்சனைகளை த தைரியமாக பேசி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம். அந்த அளவுக்கு பெண்கள் வலுவாக இருக்க வேண்டும். அதனால் அவங்க என்ன, உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டும். தானிய வகைகள், எத்தனை பயிர் வகைகள் இருக்குது, கீரை, இதையெல்லாம் சாப்பிடணும். சும்மா ஏதோ லேசாக லைட் லைட்டாக நைட்டு லைட்டாக டிஃபனு, காலையில் டிஃபனு, மதியம் ஏதோ கொஞ்சம் சாப்பாடு அப்படின்னு இருக்கக்கூடாது. உடல்களை நல்லா அசைத்து பெண்கள் இருந்தால் தான். அப்போ பழைய காலத்து பெண்கள்லாம் எப்படி இருந்தாங்க? வலுவாக இருந்தாங்க, தைரியமாக பேசுவாங்க. அந்த மாதிரி பெண்கள் இருக்க வேணும். இப்போ உள்ள பெண்கள் படிக்கட்டும், என்ன மாடலாகவும் இருக்கட்டும், மாடர்ன் கேர்ளாக இருக்கட்டும், ஆனால் காலத்தில் இறங்கினா அவங்க எதுக்கும் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். பெண்கள் வந்து முக்கியமாக உடற்பயிற்சி, வீட்டு வேலை, யோகா இது போன்ற பயிற்சிகளை செய்தால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிடுங்க.